சாவுக்கு ஆயத்தப்பட்டவர்களுக்கு ஆரோக்கியம் தந்த புனித ஆரோக்கியநாதரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவன் உம்மை கொண்டு செய்து வந்த நவமான அதிசயத்தை கண்டு ஆச்சரியப்பட்டு மக்களால் மிகவும் போற்றப்பட்டவரான புனித ஆரோக்கியநாதரே, உமக்கு வந்த கொள்ளை நோய் முதலிய துன்ப துயரங்களை எல்லாம் பொறுமையோடு அனுபவித்து மகிமையான மோட்சமுடியை உறுதிப்படுத்தி கொண்டவரான புனித ஆரோக்கியநாதரே, ஆண்டவரால் வரப்பட்ட அகோரமான காய்ச்சல் உமக்கு வந்தபோது உமது துடையானது அம்பால் ஊடுருவப்பட்டார் போல் கடும் இணறப்பட பேறு பெற்றவரான புனித ஆரோக்கியநாதரே, அந்த நோக்காடுகளை மிகுந்த ஆச்சரியமான பொறுமையோடும் சந்தோஷத்தோடும் அனுபவித்தவரான புனித ஆரோக்கியநாதரே, பிறந்த நாட்டிற்கு வரும்போது உதவியின்றி காட்டிலே படுத்திருந்தவரான புனித ஆரோக்கியநாதரே, அந்த காட்டிலே வியாதியாய் இருக்கும்போது இறைவன் தயவால் நாயை கொண்டு உமது ஜீவியத்திற்கு அப்பம் கொண்டு வர வரம் பெற்றவரான புனித ஆரோக்கியநாதரே, உமது பிறந்த நகரில் நுழைந்த உடனே வேவுகாரனை போல் பிடித்து சிறையில் அடைக்கப்பட்டவரான புனித ஆரோக்கியநாதரே, அந்த நகருக்கு உம்முடைய மாமன் அதிபதியாய் இருந்தும் உம்மை இன்னார் என்று காண்பிக்க மனமில்லாதவரான புனித ஆரோக்கியநாதரே, உம்முடைய சுய பிராஜைகளால் இயேசுநாதரை பற்றி சகல நிர்பந்தங்களையும் அனுபவித்து மரணமடைய ஆசை கொண்டவரான புனித ஆரோக்கியநாதரே, உமது சாவு கிட்டினதென்று அறிந்து மிகுந்த பக்தியோடு திருவருட்சாதனங்களை பெற்று சாவுக்கு ஆயத்தம் செய்தவரான புனித ஆரோக்கியநாதரே, 5 வருட காலமாய் நீர் சிறையில் அடைப்பட்ட பிறகு கொள்ளை நோயால் இறக்க அஞ்சாத தைரியத்துடனே இறைவனை தியானித்து பிறகு அந்த வியாதியால் மரணமடைந்தவரான புனித ஆரோக்கியநாதரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கொள்ளை நோயில் உம்மை மன்றாடினால் தீமையின்றி காப்பாற்றப்படுவார்கள் என்று இறைவன் தமது சமணசானவரை கொண்டு அறிவிக்க வரம் பெற்றவரான புனித ஆரோக்கியநாதரே, கொள்ளை நோய் கொண்டவர்கள் உம்மை மன்றாடினால் ஆரோக்கியம் அடைவார்கள் என்று உமது சடலத்தின் பக்கத்தில் ஒரு சிறு பலகையில் எழுதப்பட வரம் பெற்றவரான புனித ஆரோக்கியநாதரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உம்மை வேவுகாரனும் குற்றவாளியுமாய் எண்ணிய உமது மாமன் உம்மை இன்னார் என்று அறிந்த மாத்திரத்தில் அவரால் மிகுந்த கஸ்தி வியாகுலத்துடனே சந்திக்கப்பட்டவரான புனித ஆரோக்கியநாதரே, உமது திருச்சரீர வெகு ஆடம்பரத்துடனும் வணக்கத்துடனும் அடுத்த கோவிலில் அவரால் நல்லடக்கம் செய்யப்பட்ட புனித ஆரோக்கியநாதரே, குணஸ்தான் என்கிற பட்டணத்திலே சாதாரண திருச்சங்கமாக கூடின ஆயர்கள் உமது புனித தனத்தை வெகு ஆடம்பரத்தோடு கொண்டாடின போது அங்கே இருந்த கொள்ளை நோய்களெல்லாம் போக்கடித்தவரான புனித ஆரோக்கியநாதரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வெனிஸ் நகரிலே உமது சரீர வெகு வணக்கம் பெற்றிருக்கவும் அதை சந்திப்பவருக்கு அநேக நன்மைகள் செய்யவும் வரம் பெற்றவரான புனித ஆரோக்கியநாதரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பேரில் ஆண்டவர் கொண்டிருக்கும் தேவகோபாக்கினை ஆகிய பஞ்சம், படை, கொள்ளை நோய், வியாதி, பெருவாரி காய்ச்சல் இவை அனைத்திலிருந்து எங்களை காப்பாற்ற எங்களுக்காக மன்றாடுகிறவரான புனித ஆரோக்கியநாதரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
சுவாமி,
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி ஜெபிப்போமாக. சர்வ வல்லவமுள்ள சர்வேஸ்வரா சுவாமி, கொள்ளை நோய், பஞ்சம், படை, பெருவாரி காய்ச்சல் இவை முதலான ஆபத்தில் துன்பப்படுகிற யாவரும் புனித ஆரோக்கியநாதரை மன்றாடி வேண்டிக் கொண்டால் அவர்களுடைய பிணி தேர்ந்து குணமடைவார்கள் என்றும் அவருடைய சடலத்தின் பக்கத்தில் பதித்ததுமின்றி உம்முடைய சம்மனசானவரை கொண்டும் வார்த்தை பாடு கொடுத்தீரே. அவருடைய திருநாளை கொண்டாடுகிறவர்களும் அவரது வேண்டுதலின் உதவியை கேட்கிறவர்களும் ஆகிய நாங்கள் அவருடைய உத்தம மன்றாட்டினாலே எங்களுடைய ஆத்ம சரீரத்தின் ஆபத்தான கொள்ளை நோயின்று எங்களை மீட்டு ரட்சிக்கும்படி தேவரீரை மன்றாடுகிறோம். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துநாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும் சுவாமி. ஆமென்.
அனைவரும் இறை வார்த்தைக்காக எழுந்து நிற்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 1-6 முடிய. பரிசேயர் ஒருவர் இருந்தார். அவர் பெயர் நிக்கொதேமு. அவர் யூத தலைவர்களில் ஒருவர். அவர் ஒரு இரவில் இயேசுவிடம் வந்து, ரபி, நீர் கடவுளிடமிருந்து வந்த போதகர் என்பதை நாங்கள் அறிவோம். கடவுள் தம்மோடு இருந்தால் அன்றி நீர் செய்யும் இவ்வரு அருளடையாளங்கள் யாரும் செய்ய இயலாது என்றார். இயேசு அவரை பார்த்து, மறுபடியும் பிறந்தால் அன்றி எவரும் இறை ஆட்சியை காண இயலாது என மிக உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன். நிக்கொதேமு அவரை நோக்கி, வயதான பின் ஒருவர் எப்படி பிறக்க முடியும்? அவர் மீண்டும் தாயின் வயிற்றில் புகுந்து பிறக்க முடியுமா என்று கேட்டார். இயேசு அவரை பார்த்து, ஒருவர் தண்ணீராலும் தூய ஆவியினாலும் பிறந்தால் அன்றி இறை ஆட்சிக்கு உட்பட இயலாது என்று மிக உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன். மனிதரால் பிறப்பவர் மனித இயல்பை உடையவர், தூய ஆவியினால் பிறப்பவர் தூய ஆவியின் இயல்பை உடையவர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. அனைவரும் சற்று கண்களை மூடி உருக்கத்துடன் நம்மில் இருக்கின்ற இறைவன் வல்லமையை உணர்வ கண்களை மூடி உருக்கத்துடன் ஜெபிப்போம். இறைவா, இதோ இந்த நேரத்திலே எங்கள் அனைவரையும் ஒன்று கூட்டியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வார்த்தையை சிந்திக்க இருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதித்தருளும். இந்த இறை வார்த்தை எந்நாளும் எங்களுடைய உள்ளத்திலே குடிகொண்டு அதன் வழியில் நாங்கள் வாழ்வதற்கும், இதனால் எங்களுடைய வாழ்வு உம்மில் எந்நாளும் இணைந்திருக்கவும் தேவையான வரங்களை தந்து எங்களை காத்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு என்ன தலைப்பு? திருமுழுக்கினால் இறை ஆட்சியின் உறுப்பினர்கள் ஆவோம். அப்படின்னா முதல்ல திருமுழுக்குனா என்னன்னு தெரிஞ்சுக்க. நம்ம எல்லாருக்குமே, எல்லாரும் திருமுழுக்கு வாங்கியிருக்கீங்களாங்க? யாரெல்லாம் திருமுழுக்கு வாங்கல? திருமுழுக்கு பெறாதவருக்கு கை தூக்கும் பார்ப்போம். எல்லாரும் வாங்கியிருக்கோம். அப்படின்னா திருமுழுக்கு எதற்காக நாம் பெறுகின்றோம்? அதுக்கு முன்னாடி திருமுழுக்கு எதனுடைய முதல் அடையாளம்? எது? திருச்சபையின் அங்கீகாரமா? திருமுழுக்கு ஞானஸ்தானம் என்பது எதனுடைய தொடக்கம்? எதனுடைய தொடக்கம்? ஜென்ம பாவத்தின் தொடக்கம். ஞானஸ்தானம் திருமுழுக்கு நாம் அனைவரும் பெற்றிருக்கின்றோம் சிறு வயதிலே. இப்பொழுது வளர்ந்திருக்கின்ற பொழுது நம்முடைய பிள்ளைகளுக்கும் பேரன் பிள்ளைகளுக்கும் அதை பெறுவதற்கு துணை நின்றிருக்கின்றோம். ஆனால் இந்த திருமுழுக்கு எதில் அடங்குகிறது? எதை தொடங்குகின்றது? எது? தூய ஆவியா? அருள் சாதனங்களை தொடங்குகின்றது. திருவருட் சாதனத்தினுடைய முதல் அருள் அடையாளம். வெடி பயங்கரமா இருக்கு. தூய ஆவியானவர் ஒர்க் பண்றாரு நினைக்கிறேன். அருள் சாதனங்களிலே முதன்மையானது ஆண்டவருடைய அருளையும் வல்லமையும் பெறுவதற்கு தொடக்கமாக இருக்கிறது. அதுதான் திருமுழுக்கு ஞானஸ்தானம் என்று நாம் கூப்பிடுகின்றோம். அதுதான் முதல் அருள் சாதனம். அந்த ஞானஸ்தானத்தை திருமுழுக்கை பெறுகின்ற பொழுது நாம் எப்படிப்பட்டவர்களாக மாற்றப்படுகின்றோம்? அந்த அருள் சாதனம் என்ன விதத்தில் நமக்கு பயனளிக்கின்றது? எல்லாரும் மறைக்கல்வி படிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். ஜென்ம பாவத்திலிருந்து நமக்கு விடுதலையை கொடுக்கின்றது. அதை நம்மிடமிருந்து சுத்தமாக கழுவுகின்றது. மீட்பு பெறுகின்றோம். ஜென்ம பாவத்திலிருந்து விடுதலை. அடுத்து என்னுடைய பிரசங்கம் நிறைய கேள்வி இருக்கும். சும்மா நான் மட்டும் பேசுறது கிடையாது பிரசங்கம்.
தூய ஆவியை பெற்றுக்கொள்கின்றோம். ஓகே. திருச்சபையினுடைய என்னது? திருச்சபையின் உறுப்பினர்களாக மாற்றப்படுகின்றோம். முக்கியமானது யார் வாயிலையும் வரலையே. கடவுளுடைய பிள்ளைகளாக மாற்றப்படுகின்றோம். அதுதான் முக்கியத்துவம். இந்த திருமுழுக்கின் வழியாக நாம் ஆண்டவருடைய அருளையும் திருச்சபையினுடைய பிள்ளைகளாகவோ இல்லை உறுப்பினராகவோ மாற்றப்படுகின்றோமே தவிர கடவுளுடைய பிள்ளைகளாக நாம் உருவாக்கப்படுகின்றோம். இந்த அருள் சாதனத்தின் வழியாக நாம் முதல் படியை எடுத்து வைக்கின்றோம். இதுதான் அனைத்து அருள் சாதனங்களுக்கும் நுழைவாயிலாக இருக்கின்றது. இதுதான் இந்த திருமுழுக்கு வழியாக நாம் பெறுகின்ற மாபெரும் பாக்கியம். ஜென்ம பாவத்திலிருந்து விடுதலை பெறுகின்றோம் என்பதை மறைக்கல்வி வகுப்பிலிருந்து நாம் கற்றுக்கொள்கின்றோம். ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் மாற்றப்படுகின்றோம் என்பதை நம்முடைய வாழ்வின் வழியாகவும் நாம் ஒரு கிறிஸ்தவர்கள் என்பதை அறிந்து கொள்கின்ற வழியாகவும் நாம் அதை பெற்றுக்கொள்கின்றோம். திருச்சபையினுடைய உறுப்பினர்களாக நாம் மாற்றப்படுகின்றோம். ஆம், இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருமுழுக்குதான் நம்முடைய அருள் சாதனங்களுடைய தொடக்கமாக இருக்கிறது. ஞானஸ்தானம் என்பது அருள் சாதனங்களுக்கு தொடக்கமாக இருக்கிறது. சரி, இப்ப அடுத்த கேள்வி, திருமுழுக்கு பெறுகின்ற பொழுது என்னென்ன அடையாளங்களை நாம் பார்க்கின்றோம்? உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க. என்னது? புரியல. மெழுகுதிரி. கடைசியா கொடுக்கறத முதல்ல சொல்லியாச்சு. மெழுகுதிரி, கிறிஸ்மா தைலம், வெரி குட். வெந்நீர் ஆடை, அடுத்து தண்ணீர், மெழுகுதிரி சொல்லிட்டாங்க. அடுத்து அடுத்து இன்னும் இரண்டு முக்கிய அம்சங்கள் இருக்கிறது. நெற்றியிலே சிலுவை அடையாளம் வரைகிறது. வரைவோமா இல்லையா? குருவானவர் மட்டுமல்ல, பெற்றோர்களும் மற்றவர்களும் பெரியவர்களும் வரைவார்கள். அடுத்ததாக அந்த குழந்தையோ அல்லது இளைஞனோ இளம்பெண்ணோ ஞானஸ்தானத்தை பெறுகின்றவர்கள் ஒரு கொடையை பெறுகின்றார்கள். என்னது? ஞான பெற்றோரை பெறுகின்றார்கள். இவ்வாறாக இத்தனை அடையாளங்களை அடக்கி இருப்பதுதான் இந்த ஞானஸ்தானம் என்கின்ற திருவருட்சாதனம். எதற்காக நெத்தியிலே சிலுவை அடையாளம் வரைகின்றோம்? அது எதை குறிக்கின்றது? எது? மீட்பை குறிக்கின்றது. ஒரு வகையில அது சரியாகத்தான் இருக்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுமந்து சென்ற பாடுபட்ட அந்த சிலுவை நெற்றியில் வரையப்படுகின்ற பொழுது அதை எதை நினைவுபடுத்துகின்றது? நிறைய பேர் சொல்லுவாங்க, திருமுழுக்கு பழைய ஏற்பாட்டில் கிடையாது என்று. அப்படிதானே நிறைய பிரிவினை சகோதரர்கள் சொல்லுவார்கள், திருமுழுக்கு பழைய ஏற்பாட்டிலே கிடையாது என்று. இஸ்ராயேல் மக்கள் தங்களுடைய அந்த மாபெரும் நோயிலிருந்து காப்பதற்கு என்ன செஞ்சாங்க? ஆட்டை வெட்டி அவருடைய இரத்தத்தை எங்க தடவுனாங்க? வாயிலில், அவருடைய இல்லத்தினுடைய முகப்பில் தடவினார்கள். ஆனால் நம்மை மீட்ட ஆண்டவர் எதை சுமந்து சென்றார்? சிலுவையை சுமந்து சென்றார். அப்படி என்றால் நாம் அந்த அருள் சாதனத்தின் வழியாக கிறிஸ்தவர்களாக, கிறிஸ்தவனாக மாற்றப்படுகின்ற பொழுது கடவுள் சுமந்து சென்று நமக்காக மீட்டெடுத்த அந்த சிலுவையை நம்முடைய நெற்றியிலே வரைகின்றோம். அந்த மீட்பின் சின்னத்தை நம்முடைய நெற்றியிலே வரைகின்றோம். இந்த திருவருட்சாதனத்தின் ஞானஸ்தானம் என்பது பழைய ஏற்பாட்டிலே இஸ்ராயேல் மக்கள் செங்கடலை கடந்து சென்றதை குறிப்பிட்டு காட்டுகின்றது. அவர்கள் நடந்து வந்த அந்த பாதை ஒவ்வொரு தடவையும் அவர்கள் நினைவுபடுத்துவது, இவை அனைத்தும் இந்த அருள் சாதனத்தை குறிப்பிடுகின்றது. அடுத்ததாக என்னத்தை பார்க்கின்றோம்? சிலுவை. அடுத்ததாக தண்ணீர். தண்ணீர் எதை குறிக்கின்றது? தண்ணீர் எதை குறிக்குது? எதுக்காக தண்ணி ஊத்துறாங்க? எதுக்காக தலையில தண்ணி ஊத்துறாங்க? எதற்காக? தொடக்க நூலிலே நாம் பார்க்கின்றோம், ஆண்டவர் உலகத்தை படைக்கின்ற பொழுது நீரின் மீது அசைவாடி கொண்டிருந்தது. என்னது? என்னது? தூய ஆவியானவர், மூன்றாம் நபர். திருத்துவத்திலே மூன்றாம் நபர் அந்த நீரின் மீது அசைவாடி கொண்டிருந்தார். நம்ம ஞாயிற்றுக்கிழமையில ஒரு பிரேயர் பண்ணி தீர்த்தம் பிளஸ் பண்ணி நம்ம எல்லார்ட்டையும் தெளிப்போம். எதற்கு? அது எதை நினைவுபடுத்துகின்றது? நாம் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கை நினைவுபடுத்துகின்றது. அதன் வழியாக நாம் பெற்றுக்கொண்ட தூய ஆவியாய் நினைவுபடுத்துகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய ஜென்ம பாவத்திலிருந்து கழுவுகின்றார் அந்த தூய ஆவியானவர். ஆவியானவர் நம்முடைய வாழ்விலே தொடக்கத்திலே ஜென்ம பாவத்திலிருந்து நம்மை கழுவுகின்றார். அதனால்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் யோர்தான் நதிக்கரையிலே திருமுழுக்கு பெறுகின்ற பொழுது அவருடைய திருமுழுக்கு அந்த நீரிலிருந்து யோர்தான் நதிக்கரையிலிருந்து வெளியே வருகின்ற பொழுது புறா, அதாவது பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தார். வானினின்று ஒரு குரல் கேட்டது. அன்றிலிருந்து இன்று வரை அந்த தண்ணீரானது தூய்மைக்கும் தூய ஆவிக்கும் உரியதொரு அடையாளமாக நமக்கு கொடுக்கப்படுகின்றது. அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது கிறிஸ்மா தைலம். அந்த கிறிஸ்மா தைலத்தை எதற்கு தடவுகின்றார்கள்? என்ன காரணம்? இத்தனை வருஷமா நம்ம திருமுழுக்கு பெற்றிருக்கின்றோம், எத்தனையோ திருமுழுக்க ஞானஸ்தானத்தை பார்த்திருக்கோம். எதற்காக குருவானவர் அந்த கிறிஸ்துவ தைலத்தை எடுத்து தடவுகிறார்? அது எங்க தடவுவாரு? எங்க தடவுவாரு? உச்சந்தலையில். எதற்காக? அந்த கிறிஸ்மா தைலம் இன்னொரு அருள் சாதனத்திற்கும் பயன்படும். எதற்கு? உறுதி பூசல். அடுத்து குருத்துவம். குருத்துவத்தின் போது குருவாக திருநிலைப்படுத்தப்படுகின்றவருக்கு கைகளிலே பூசப்படும். எதற்காக? அர்ச்சிக்கின்ற ஒரு வரத்தை பெறுவதற்காக, ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக. இந்த திருமுழுக்கிலே ஞானஸ்தானத்திலே எதற்காக அந்த கிறிஸ்மா தைலமானது பூசப்படுகின்றது? ஞானஸ்தானம் பெறுகின்றவர்களுக்கு அவரும் இந்த பொது குருத்துவத்திலே பங்கு கொள்ளுகின்றார். நம்ம எல்லாரும் நினைப்போம், இறை நற்செய்தியை பறைசாற்றுவது யாருடைய வேலை? யாருடைய வேலை நினைச்சுக்கிட்டு இருப்போம்? சாமியாரு சிஸ்டர்ஸினுடைய வேலை. நம்மளாம் தேவையில்லை. ஆனால் திருமுழுக்கு ஞானஸ்தானம் பெறுகின்ற பொழுதே கடவுள் திரு அவையும் நமக்கு அந்த பொறுப்பை கொடுத்திருக்கின்றது.
திருமுழுக்கிலே அந்த கிறிஸ்துவ தைலம் பூசப்படுகின்ற பொழுது நாம் பொது குருத்துவத்தில் பங்கு கொள்கின்றவர்களாக, குருத்துவத்தின் பங்காளிகளாக நாம் உருவாக்கப்படுகின்றோம். அந்த பொது குருத்துவத்திலே பங்கு கொள்வதற்கு உள்ள தகுதியை பெறுகின்றோம். அதற்காகத்தான் அந்த கிறிஸ்தும தைலமானது நம்முடைய உச்சந்தலையிலே ஊற்றப்படுகின்றது. அதை அர்ச்சிக்கின்றார்கள். அடுத்ததாக வெண்ணிற ஆடை. இந்த வெண்ணிற ஆடை நாம் பெற்றுக்கொண்ட இந்த திரு அடையாளம், அருள் சாதனம், ஞானஸ்தானத்தின் வழியாக நாம் பெற்றுக்கொண்ட அந்த தூய்மை, அந்த தூய்மையை எந்நாளும் மாசுபடாமல் காத்து கொள்ள வேண்டும். இந்த தூய்மையை கடவுளை சந்திக்கின்ற பொழுது நாம் அந்த தூய்மையோடு இருக்க வேண்டும் என்பதை நினைவுபடுத்துகின்ற வகையிலே அந்த வெந்நீர் ஆடையானது கொடுக்கப்படுகின்றது. அதனால்தான் திருமுழுக்கு பெறுகின்ற பொழுது, கொடுக்கின்ற பொழுது, அந்த வெந்நீர் ஆடையை போடுகின்ற பொழுது குருவானவர் சில வார்த்தைகளை சொல்லுவார். என்ன வார்த்தை தெரியாது உங்களுக்கு, ஏன்னா நீங்க சொல்ல மாட்டீங்க, சாமியார் தான் சொல்லுவார். இந்த வெந்நீர் ஆடையை பெற்றுக்கொள், இதை மாசுபடாமல் உன்னுடைய இறுதி வரை காத்துக்கொள்ள வேண்டியது உன்னுடைய கடமை. ஆண்டவரை நீ சந்திக்கின்ற பொழுது இந்த வெந்நீர் ஆடையோடு தூய்மையாக இரு என்று அந்த வார்த்தைகளை கூறி அந்த வெந்நீர் ஆடையை போற்றுவார். இவ்வாறாக அந்த வெந்நீர் ஆடை நாம் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கின் வழியாக பெற்றுக்கொண்ட அந்த தூய்மையை நமக்கு காட்டுகின்றது. அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது கைகளில் கொடுக்கப்படுகின்ற மெழுகுதிரி. திருமுழுக்கின் போது ஒரு மெழுகுதிரியை கொடுக்கப்படுகின்றது. அந்த மெழுகுதிரியானது எங்கிருந்து பற்ற வைக்கப்படுகின்றது? பீடம், அப்படி இல்லைன்னா பாஸ்கா திரி. கடவுள் கொடுத்த அந்த மாபெரும் ஒளி, இந்த உலகத்தினுடைய ஒளி, பாஸ்காவின் வழியாக உருவாக்கப்பட்ட அந்த இருளை அகற்றிய அந்த ஒளியின் வழியாக உனக்கு, உன்னுடைய வாழ்க்கைக்கு நீ ஒரு ஒளியாக இருக்க வேண்டும். இந்த சமுதாயத்திலே இந்த மக்களுக்கு ஒரு கிறிஸ்தவனாக இந்த ஒளியை கொண்டு உன்னுடைய பாதையிலே நடக்கின்ற பொழுது ஒளியின் மகனாக மகளாக நீ இருக்க வேண்டும். இந்த ஒளியை அணையாது காத்து கிறிஸ்துவை சந்திக்கின்ற பொழுது இதை கொண்டு வர வேண்டும் என்று அந்த அடையாளமாக, கிறிஸ்துவினுடைய ஒளியின் அடையாளமாக அந்த மெழுகுதிரிகள் கொடுக்கப்படுகின்றது. இதை குறித்து நம்முடைய நற்செய்தியிலும் ஒரு பகுதியானது இருக்கிறது. அது யார் சொல்லுவாங்க? எது? இந்த ஒளியை வச்சு ஒரு ஓமை இருக்கு. நீங்கள் ஓகே, நான் சொன்னது ஓமை, வசனம் இல்லை, வார்த்தைகள் அல்ல. நான் சொன்னது ஓமை, 10 கன்னிகளுடைய ஓமை. நல்லது, நல்லா பைபிள் படிச்சிருக்கீங்க. Very good, God bless you all. 10 கன்னிகளுடைய ஓமையிலே அவர்கள் மணமகனை சந்திக்கின்ற பொழுது அவர் என்ன செஞ்சாங்க? அறிவிலிகளாக இருந்தவர்கள் அதற்கான தயாரிப்பில் செல்லவில்லை. அறிவாளிகளாக இருந்தவர்கள் தயாரிப்போடு சென்றார்கள். அதே போல திருமுழுக்கு பெற்ற நாமும் நம்முடைய வாழ்விலே அந்த தயாரிப்போடு என்னாலும் வாழ வேண்டும். அந்த தயாரிப்பை செய்வதற்கும் அந்த தயாரிப்போடு ஒரு கிறிஸ்தவன் வாழ்வதற்கும் தான் திரு அவையானது ஞான பெற்றோர்களை தருகிறது. ஞான பெற்றோர் எதுக்கு? அன்னைக்கு போஸ்ட் கொடுத்து நிக்கிறதுக்கா? எதற்காக ஞான பெற்றோர்? ஆனா இப்ப மாறுபட்ட உலகத்துல இப்ப பாத்தீங்கன்னா திருமுழுக்கு ஒரு ஞான பெற்றோர், நற்கருணை முதல் திருவிருந்து பெறுகின்ற பொழுது இன்னொரு ஞான பெற்றோர். அப்படிதானே மாத்துறாங்க சில பேர், அப்படிதானே?